வணக்கம், இது Aransei, நான் ஹசீப். என்று நம்மோடு அரசியல் விமர்சகர் Rajagambheeran இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம். வணக்கம். பொதுவா மதுவிலக்கு, மது ஒழிப்பு அப்படின்னு பேசும்பொழுது கொஞ்சம் தேர்ந்த அரசியல்வாதிகள்கிட்ட இருந்து வரக்கூடிய ஒரு கருத்து என்னவா இருக்கும் அப்படின்னா, இந்த சமூகத்தில் அது சாத்தியமா? முதல்ல அது சாத்தியமா? முதல்ல இந்த சமூகத்துல அது வந்து ஒரு சமூக மாற்றத்தோடு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அது நாளைக்கே ஒரு சட்டம் போட்டு அது நடக்க போறது கிடையாது அப்படின்ற மாதிரியான கருத்தை முன்வைப்பாங்க. அதுல ஒருத்தரா thirumavalavan அவர்களும் இருந்து கொண்டிருந்தார். ஆனா இன்னைக்கு திடீர்னு மது ஒழிப்பு மாநாடு அப்படின்ற ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறாரு. அப்புறம் கூட்டணி குறித்து அவர் பேசிய கருத்துக்கள்லாம் கூட சர்ச்சையாச்சு. இந்த சர்ச்சைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில இன்னைக்கு முதலமைச்சர் அவர்களை சந்திச்சிருக்கிறாரு. ஆனா மது ஒழிப்பு மாநாடு நடப்பது உறுதியாக இருக்கிறது. திமுகவிலிருந்து பிரதிநிதிகள்லாம் வருவாங்கன்னு சொல்றாரு. இதை எப்படி புரிந்து கொள்வது?
இந்த உலகத்திலே உலகம் தோன்றிய காலம் தொட்டு மது என்பது பல வடிவங்களிலே இருந்து கொண்டிருக்கிறது. சோமபானம், சுறாபானம்னு வேறு பெயர்கள்ல அப்பொழுது அழைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய கடந்த காலங்களில் வந்து கள்ளுக்கடைகள் வந்து அதிகமாக இருந்த வரலாறு நமக்கு உண்டு. அப்ப எல்லா காலத்திலையுமே மது பழக்கம் என்பது வந்து ஒரு குறைந்தபட்ச தீமையாக சமூகத்தினுடைய ஒரு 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 ஓரமாக இருந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு அது என்னவாக இருக்கிறதுனா, குடித்தவர்கள் எண்ணிக்கை வந்து கூடிக்கொண்டே போகிறது. குடிக்காதவர்கள் ரொம்ப குறைவா இருந்தாங்க. இப்போ அதற்கு நேர்மாறாக என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ நீங்கள் எந்த சினிமாவுக்கு போனீங்கன்னாலும் ஓப்பனிங் சாங் வந்து டாஸ்மார்க்கில் தான் வந்து ஓப்பனே பண்ணுறான் படத்தையே. அப்புறம் ஒவ்வொரு டைலாக் பேசும்போதும் கீழே போடுறாங்க, புகைப்பிடிப்பது, மது குடிப்பது உடல்நலத்துக்கு தீங்கானதுன்னு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
அப்புறம் ஏன் நான் காட்டுறீங்கன்னு கேள்வி இருக்கு.
படம் முழுக்கவே அது இருக்கு. அப்ப வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, நம்மளுடைய அன்றாட வாழ்வியலின் ஒரு பகுதியாக மது மாற்றப்பட்டு விட்டதோங்கிற அளவிற்கு. அதுலேயும் மிகப்பெரிய கொடுமையெல்லாம் என்ன அப்படின்னா, கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள்லாம் வந்து ரொம்ப புழக்கத்துல இருந்து பள்ளி மாணவர்களுக்கு மத்தியிலையும், பள்ளி மாணவிகளுக்கு மத்தியிலையும், கல்லூரி மாணவர்களுக்கு மத்தியிலையும், குறிப்பாக இளைஞர்களுக்கு ரொம்ப எளிதாக கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பல இடங்கள்ல பரவி இருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய சமூக சீர்கேடு. இது வெறும் காவல்துறையை வைத்துக்கொண்டோ அல்லது ஒரு அரசு நினைப்பதை வைத்துக்கொண்டு மட்டுமே வந்து இது தீர்ந்து விடுமா என்று தெரியவில்லை. ஏனென்றால் நமக்கு வந்து காவல்துறையினுடைய எல்லா பணியிடங்களும் நிரப்பப்பட்டால் கூட 800 பேருக்கு ஒரு போலீஸ் தான் இருக்க முடியுங்கிறான். அதனால ஒவ்வொரு தனி மனிதனையும் கண்காணித்து எப்போ வந்து எந்த சந்துக்குள்ள போய் இவன் சரக்கு போடுவான், எங்கே போய் கசக்கு வாங்குறதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாத சிக்கலாக இருக்குது. அதனால மது ஒழிப்பு மாநாடு என்பது ஒரு காலத்தின் தேவைதான். அது ஒரு பக்கம் ஒழிக்க முடியாதுங்கிற யதார்த்தம் இருந்தாலும் மட்டுப்படுத்தலாம். சாதி ஒழிப்பு தான் மக்கள் விடுதலைன்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொள்கை வச்சிருக்காங்க. அப்ப சாதியினுடைய அந்த தீவிரத்தன்மையை குறைக்கலாம், சாதிய ஆதிக்கத்தை வந்து நம்ம குறைக்கலாம், அதன் மீது வைத்திருக்கக்கூட நம்ம நம்பிக்கையை வந்து நம்ம வந்து வந்து இல்லாமல் செய்யலாம் அப்படிங்கிற அடிப்படையில் முயற்சி செய்வதை போலதான் இதுவும் ஏறத்தாழ. அதனால மது ஒழிப்பு மாநாடு என்பது இன்றைய காலத்தின் தேவைதான். இது குறிப்பாக பெண்களுக்கு மத்தியில பெரிய வரவேற்புக்குரியதாக இருக்கும். பல இளம் விதவைகள் பெருகுவதற்கு, 40 வயதுக்காரன் 80 வயதுக்காரன்லாம் நிறைய பேர் மரணம் அடைவதற்கு மது மிக முக்கியமான ஒரு காரணமாக மாறி இருக்கிறது. இந்த சமூக சீர்கேட்டை இந்த நேரத்திலே வந்து கண்டிப்பதற்கு, இதை உணர்த்துவதற்கு ஒரு மாநாடு என்பது அவசியமான ஒன்றாகத்தான் நான் பார்க்கிறேன்.
சமீபத்தில் நடைபெற்ற அந்த விஷசாராய சாவுகள், அதை தொடர்ந்து வந்து அந்த பகுதியில், அதாவது அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் விஷசாராய சாவுகள் நடைபெற்ற அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பகுதி. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இன்னைக்கு மதுவின் மீது ஏற்பட்டிருக்கக்கூடிய வெறுப்பு, அந்த வெறுப்பை வந்து நாம இன்னைக்கு அட்ரஸ் பண்ணாட்டினா நாம் இர்ரெலவெண்ட் ஆயிடுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலுக்கு இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தள்ளப்பட்டிருக்கா? அதன் அடிப்படையில் தான் இந்த மாநாடா, இந்த மாநாடை நடத்துவதன் மூலமாக தன்னுடைய பேஸை ஸ்ட்ராங் பண்ணிக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி விரும்புதா?
ஏற்கனவே வந்து அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு என்பது பட்டியலின மக்களாக இருக்கிறவர்கள், ஒடுக்கப்பட்டவர்களாக இருக்கிறவங்க, சிறுபான்மை மக்கள் எல்லாருடைய நம்பிக்கையும் ஏறத்தாழ வந்து VCK பெற்றிருக்கிறது. VCK வந்து தமிழ்நாட்டிலே அதிமுக திமுகவிற்கு அடுத்த நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக பரவலாக்கப்பட்டிருக்கிறது. அதனால கட்சி ரொம்ப பலவீனப்பட்டிருக்கிறது என்று சொல்ல முடியாது. ஆனால் அதிகமான பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த குடிநோயால பாதிக்கப்பட்டவர்கள் யார் அப்படின்னா பெரும்பகுதி பார்த்தீங்கன்னா சுமை தூக்குற தொழிலாளர்ல இருந்து விளிம்பு நிலை மக்களா இருக்கிறவங்க, துப்புரவு தொழிலாளர் இருக்கிறவங்க, அந்த மாதிரி. ஆனால் அந்த விளிம்பு நிலை மக்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. இந்த கள்ளக்குறிச்சியினுடைய அந்த கள்ளச்சாராய சாவிலே கூட பட்டியலின மக்களுடைய உயிர் தான் பறிக்கப்பட்டிருக்கிறது. அவங்க தான் அந்த சாராயத்தை குடிச்சு செத்துருக்காங்க. அந்த குறைந்த விலைக்கு மது வாங்கி குடிச்சு செத்துருக்கிறாங்க. அதனால அவருக்கு கூடுதல் கரிசனம் வந்ததுல நமக்கு ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. அவர் அரசு எதிர்ப்பு மாநாடுகளை நடத்துவது என்பது விடுதலை சிறுத்தைக்கு இது முதல் முறை அல்ல. ஏற்கனவே வந்து அவர் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, ஜெயலலிதா காலத்துல மதமாற்ற தடை சட்டம்னு சொல்லி பௌத்த மதத்திற்கு நாங்கள் எல்லாரும் மாறுறோம் என்று ஒரு மிக கடுமையாக வந்து 1.5 லட்சம் பேரை நான் மதம் மாற்ற போறேன், உன் சட்டம் என்ன கிழிக்குதுன்னு பார்ப்போம்னு மாநாடு போட்டார். அது ஜெயலலிதாவை எதிர்த்து அரசியல் செய்கிறது, மாநாடு போடுறதுங்கிறது எளிதான காரியம் அல்ல. ஏன்னா அவர் ஜனநாயக பண்பு ரொம்ப குறைவானவர் ஜெயலலிதா. அது மட்டுமல்ல, கலைஞரோடு வந்து திமுகவோடு நெருக்கமாக இருந்த காலகட்டங்கள்லேயே ஈழத்தமிழர் அரசியல் நிலைப்பாட்டுல அதற்கு நேர் எதிர் முகாமாக இருந்த பழ நெடுமாறன் போன்றவர்களோட, அன்றைக்கு வந்து வைகோ போன்றவர்களோட எல்லாம் ஒரு தீவிரமான அரசியல் செயல்பாட்டுக்குள்ளேயும் அவர் இருந்தார்.
உண்ணாவிரதம்லாம் இருந்தாரு.
ஆமா இருந்தார். ராமதாஸ் எல்லாம் வந்து பழச்சாறு கொடுத்து முடிச்சு வச்சாரு. அதனால அவருக்கு வந்து ஏற்கனவே அரசாங்க எதிர்ப்பு என்பது அவருக்கு ஒரு இயல்பான ஒன்று. அதிகாரத்துக்கு எதிராக குரல் கொடுப்பது அப்படிங்கிறது அவருடைய இயல்பான ஒன்று.
தேவை ஏற்படும் பட்சத்துல.
ஆமா, இல்ல, அவருடைய அரசியல் தொடக்கமே நீங்க பாத்தீங்கன்னா தேர்தல் மறுப்பு இயக்கமாக தான் அவர் தொடங்கினார். தேர்தல் பாதை திருடர் பாதைன்னு தான் அவர் மதுரையில் அரசியலை தொடங்கினார். ஒரு கழக அரசியல்வாதியாகத்தான் அவர் எல்லாருமே பார்த்தாங்க. ஒரு ரெபலா தான் அவரை பார்ப்பாங்க எப்பவுமே. அவருடைய தொடக்க கால பேச்செல்லாம் வந்து ரொம்பவும் வீரியமான ஒரு பேச்சு, ரொம்ப வேகமான ஒரு பேச்சு, வந்து ஒரு ரொம்ப பற்றி எரிகிறது மாதிரி தான் இருக்கும். அவருடைய சொற்கள்லாம் வந்து ரொம்ப கடுமையானதாக தான் இருக்கும். அதனால திருமாவளவனுடைய கடந்த கால பாதை தெரிந்தவர்களுக்கு அவர் ஒரு கூட்டணியில இருந்தாலும் இப்படிதான் எதிர்ப்பாரு, மாற்று கருத்தை முன்வைப்பாரு, அது அவர்கள் என்ன நினைப்பார்களோ என்பதை பற்றிலாம் அதிகமாக கவலைப்பட மாட்டாரு, மாற்று கருத்தை முன்வைப்பதில் எப்பொழுதுமே முதலாள் இருப்பார் அப்படிங்கிறது அவருடைய கடந்த கால வரலாறு தெரிந்தவர்களுக்கு புரியும். இப்ப புதுசா பாக்குறவங்களுக்கு இவர் என்னடா அது இந்த மாதிரி திமுக கூட்டணி விட்டு வெளியே வரப்போறார் போல இருக்கு என்று அது கூட்டணி சார்ந்ததாக பல பேர் அதை புரிந்து கொள்கிறார்.
கூட்டணியை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி இந்த மாநாடு கட்சியை பலப்படுத்துவதற்கு எதன் அடிப்படையில் பலப்படுத்துவது, ஏன் கட்சி திடீர்னு என்ன ஆச்சு அப்படின்ற கேள்வி எழும் பொழுது, சமீபத்தில் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய அந்த படுகொலைக்கு பிறகு ரஞ்சித் போன்றவர்கள் எழுப்பிய கேள்வி, அதாவது பட்டியல் சமூகத்திற்காக போராடுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு குறிப்பாக திருமாவளவனுக்கு எதிராக அவர் எழுப்பிய கேள்வி, அதை தொடர்ந்து பலரும் கூட இன்னைக்கு திருமாவளவனுக்கு எதிராக எழுப்பக்கூடிய கேள்வி, இது எல்லாம் தான் இன்னைக்கு களத்துல மீண்டும் ஒரு அரசியலை கட்டமைக்க வேண்டிய இல்லை களத்துக்கு செல்ல வேண்டிய ஒரு தேவை கட்சிக்கு ஏற்பட்டிருக்கு. அதனுடைய தொடக்கமாக இந்த மதுவிலக்கு மாநாடு அப்படின்ற மாதிரி சிலர் இந்த கருத்தை முன்வைக்கிறாங்க.
இல்ல, அதை நான் வந்து அப்படி பார்க்கல. அவர் பாரஞ்சித் வந்து ஒரு தொடக்க நிலையில இருக்கார், அரசியலினுடைய ஒரு தொடக்க நிலையில இருக்கார். மாநகரத்தை தாண்டிய அரசியல் என்பது அவருக்கு வந்து பெருசா கிடையாது. அவர் திரைப்பட இயக்குனர், ஒரு முழு நேர அரசியல் பணி சம்பந்தப்பட்டவரே கிடையாது. ரொம்ப அவர் வந்து எக்ஸ்தலத்துல கருத்து தெரிவிக்கிறது, சினிமா ஃபங்க்ஷன்ல பேசுறது, அப்படிதான் அவர் அரசியல் பேசுறாரே தவிர இவரை போல வந்து குருவி கூடுகட்ட அஞ்சுகிற குக்கிராமங்களுக்கெல்லாம் பயணம் பண்ணி அனுபவம் அவருக்கு கிடையாது, ரஞ்சித்து கிடையாது. இவர் வந்து இவருடைய கால்படாத இடங்களே கிடையாது. எல்லா ஊர்களுக்கும் போயிருக்கிறாரு, எல்லா பிரச்சனைகளையும் சந்தித்திருக்கிறாரு. வந்து ரொம்ப பாதிக்கப்படுகிற மக்கள் சார்ந்தெல்லாம் அவர் வந்து மிக தீவிரமான கள செயல்பாட்டுக்கு வந்து ஒரு தொடர்ந்து இயங்கக்கூடியவராக இருக்கார். அதனால திருமாவளவனுடைய அடித்தளம் வந்து ஆடிவிட்டது அல்லது குறைந்து விட்டது என்பதெல்லாம் வந்து ஒரு மேம்போக்கான சோசியல் மீடியா கருத்து தானே தவிர, சும்மா சமூக வலைதளங்கள்ல இயங்குகிறவர்களுக்கு அப்படி ஒரு தோற்றம் இருப்பது மாதிரி தெரிகிறதே தவிர, கள அரசியல்ல அவருக்கு வந்து அவருக்கு நிகராக யாருமே வந்து சென்று சேரவே இல்லை. அவர் பட்டியலின சமூகத்தை கடந்து பல சமூகங்களுக்கு நம்பிக்கைக்குரியவராக, ஓபிசி பிரச்சனைகளை பேசக்கூடியவராக, சிறுபான்மை மக்கள் இஸ்லாமிய சமூகத்தினுடைய பிரச்சனைகளை பேசக்கூடியவராக, பாபர் மசூதி இடிக்கப்பட்ட அந்த இடத்தை வந்து அவர்கள் அபகரித்து கொண்டதற்கான தீர்ப்பு வந்தபோது கூட இது வந்து சட்டத்தின் தீர்ப்பு தான் இருக்கே தவிர இது நீதியின் தீர்ப்பு அல்ல என்று சொல்வதற்கு தைரியமாக அவர் சொன்னார். இது வந்து தவறான தீர்ப்பு என்பதை போல அவர் வந்து தைரியமா சொன்னார். அதனால பல மாற்று கருத்துக்களை அவர் எப்பொழுதுமே முன்வைத்துக் கொண்டே தான் வருகிறார். அதனால இதை வந்து அவருடைய அரசியலுக்கான ஒரு அடித்தளத்தை சரி செய்வதற்கான முயற்சி என்பதை நான் ஏற்றுக்கொள்ளலாம்.
இப்ப நீங்க அடித்தளம் அப்படின்னு பேசும்பொழுது ரஞ்சித் அவர்களுக்கு அந்த அடித்தளத்தை கைப்பற்றுவதற்கான கட்டமைப்பும் இல்லை, தேவையும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஆனா இன்னைக்கு பாஜக அப்படின்ற ஒரு இன்னொரு சக்தி இருக்குது. இது போன்ற அதிருப்தி ஏற்படக்கூடிய நபர்களை, ஒரு கட்சியில் அதிருப்தி ஏற்பட்டு வெளியேறக்கூடிய மக்கள் கூட்டத்தை தன்பால் இருப்பதற்கான சில வேலைகளை பாஜக செய்து கொண்டிருக்கிறது. இப்போ களத்துல பாஜகவும் இருக்குது. அதை வைத்து பார்க்கும் பொழுது இன்னைக்கு அப்படி ஒரு விஷயம் நடந்து விடக்கூடாது. இப்போ எல்லா மாநிலங்களையும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த மக்களை தங்களுடைய அடியாட்களாக மாற்றக்கூடிய வேலையை பாஜக எல்லா இடத்துலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலும் அப்படிப்பட்ட ஒரு பேஸை உருவாக்கணும்னு பாஜக யோசித்து கொண்டு இருக்கிறது. அந்த சமயத்துலதான் இந்த படுகொலை நடக்குது. இன்னைக்கு VCKவுக்கு எதிராக எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு இந்த மாநாட்டை ஒரு அறிவிக்கிறாரு. ஸோ அதன் அடிப்படையில கூட இதை பார்க்கலாம் தானே.
ஆம்ஸ்ட்ராங் படுகொலை என்பது ரியல் எஸ்டேட் தகராறு, வேற தனி மனித தகராறு என்பதற்கான ஒரு விஷயமாக இருக்கிறது. அது வெறும் வந்து அரசியல் பகை மட்டுமே காரணமான ஒரு படுகொலை என்று நிறுவ பார்க்கிறார்கள் பல பேர். ஆனால் நடைமுறையில அது முழுக்க அரசியல் சார்ந்ததாக இல்லை என்பதுதான் கள யதார்த்தமாக இருக்கிறது. அது வந்து எல்லாருக்குமே தெரிந்ததுனாலதான் அந்த அரசியலை கையில் எடுத்தவர்களே இப்பொழுது கொஞ்சம் அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு, அவர்களே மாறி இருக்கிறார். எனவே அது ஒரு முதன்மையான காரணம் இல்லை. சாதி மொழி
இல்ல, இந்த ரெண்டு விஷயத்தையும் சொல்றேன். விஷசாராய சாவுகள், ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, கட்சியின் மீது வைக்கக்கூடிய கருத்து, விமர்சனம்,
இல்ல, அதாவது நான் என்ன சொல்றேன்னா, ஒரு தலித்து வந்து பஞ்சாயத்து தலைவராக ஆன போது அந்த இடங்கள்ல வந்து அத்துமீறி நடந்த தாக்குதல்கள், வன்முறைகள், அப்படி விஷயங்களை தான் நம்ம அதை எடுத்துக்கொள்ள முடியும். வேங்கை வயலை வந்து தலித் பிரச்சனையாக எடுத்துக்கொள்ள முடியும். ஒரு மாணவனை நாங்குநேரில் போய் அடிச்சதை தலித் பிரச்சனை எடுத்துக்கொள்ள முடியும். ஆம்ஸ்ட்ராங் விஷயம் வந்து அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையோடு அதை பொருத்தி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் அந்த சமூகத்தினுடைய பிரதிநிதியாக சொல்லிக் கொண்டாலும் கள செயல்பாட்டில் வந்து அவர் அந்த பிரச்சனை சார்ந்ததாக அவருடைய படுகொலை நிகழவில்லை என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. அதனால அதெல்லாம் வந்து இவரை பாதித்து விட்டது, அதெல்லாம் வந்து முக்கியமான காரணம் என்றெல்லாம் இல்லை. இவர் என்னன்னா, ஒரு ஆளுகிற அதிகாரத்தின் பக்கம் போய் அவர் நின்று விட்டாரோ என்கிற ஐயப்பாட்டை இவர்கள் வந்து சில பேர் கிளப்புறாங்க. அவர் அதை வந்து மறுக்கிறார், அவ்வளவுதான்.
இப்போ அதை மறுக்க வேண்டிய தேவை இன்னைக்கு எழுந்திருக்கு அவருக்கு.
ஆமா, அவர் நிச்சயமாக அதை மறுக்கிறார். நான் அவர்களோடு வந்து நான் கூட்டணிக்காக கரைந்து போகிறவன் அல்ல என்று சொல்வதற்கான மாநாடு வேணா சொல்லலாம். ஏன்னா அவருடைய தனித்தன்மையை காப்பதற்கும் அவர் அவருடைய தத்துவத்தின் வழிதான் நடக்கிறார், அவர் ஏற்கனவே ஏற்றுக்கொண்ட பாதையின் வழியாகத்தான் அவர் பயணிக்கிறார் என்பதை சொல்வதற்கான மாநாடாக வேண்டுமானால் புரிந்து கொள்ளலாமே தவிர இந்த மாதிரியான சின்ன சின்ன சலசலப்புக்காகலாம் அவர் அஞ்சுவார் என்று நான் கருதல.
அந்த நேரத்துல ஒரு இப்போ ஆட்சியில் பங்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை கிளப்ப வேண்டிய தேவை எங்க இருந்து வருது?
தமிழக அரசியல்ல அடுத்த கட்டமாக அதுதான் நிகழப்போகிறது. அதற்கு வந்து முன்கூட்டியே அவர் வந்து அதை வந்து பேச தொடங்கிவிட்டார் என்று வேணால் சொல்லலாம். நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப அதிமுக ஒரு பெரிய பின்னடைவை சந்தித்திருக்கிறது. கூட்டணி கட்சிகளினுடைய வலிமையின் காரணமாக மட்டும்தான் அதிமுக தங்களுடைய இழப்பை ஈடுகட்ட முடியும் என்கிற நிலைமையில் இருக்கிறது.
எனவே திமுக கூட்டணி வலிமையால் தான் வந்து வெல்ல முடியாத சக்தியாக நாடாளுமன்றத்திலே வந்து 40க்கு 40 என்கிற நிலைமைக்கு போனதற்கு கூட்டணி வலிமை ஒரு காரணம் என்பதை புரிந்து கொண்டு சென்ற நாடாளுமன்ற தேர்தலே, கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே உங்களுக்கு 5 சீட்டு தருகிறோம் வாருங்கள், எங்கள் கூட்டணிக்கு வாருங்கள்னு எடப்பாடி சார்பாக சில பேர் தூது போனாங்க thirumavalavan. அப்படி தூது போன போது அவர் என்ன சொல்லிட்டார்னா, சீட்டு பிரச்சனை எங்களுக்கு அதுல அதிருப்தி இருக்கிறது, எங்களுக்கு வந்து பொது தொகுதி அவங்க தரல, திமுக கூட்டணி தரல, எங்கள் அதிருப்தி இருக்கிறது. ஆனாலும் இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய வகுப்புவாத பிரச்சனைகளுக்கு இந்தியா கூட்டணி ஒண்ணுதான் தீர்வா இருக்கிற காரணத்தினால நான் அந்த கூட்டணியை உடைப்பதற்கு விரும்பவில்லை, அதிலிருந்து வெளியேறுவதற்கு விரும்பவில்லை. தனிப்பட்ட முறையில் எனக்கு சில அதிருப்தி இருந்தாலும் நான் இந்த கூட்டணியை உடைப்பதற்கு ஒருபோதும் காரணமாக மாறமாட்டேன் என்று அவர்களை மறுத்துட்டார். ஆனா 5 தொகுதியும் 5 தொகுதிக்கான செலவினங்களையும் பார்த்துக் கொள்வதாக தூது விட்டாங்க. அதனால ஏற்கனவே அவருக்கு வந்து அதிமுகவில் அழைப்பு இருக்கிறது.
சவுக்கு சங்கர் போன்றவர்கள் அதுக்கெல்லாம் வேலையெல்லாம் செஞ்சாங்க.
குறிப்பிட்ட நபர் எனக்கு தெரியல, ஆனால் அதற்கான அழைப்பு வந்தது அவருக்கு. அந்த அழைப்பை அவர் வந்து ஏற்றுக்கொள்ளல. அதனால இப்பொழுதும் அவர் என்ன சொல்றாருன்னா, வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியோடு தான் பயணிப்பேன்னு சொல்றாரு. அதற்காக வந்து அவர் வந்து ரொம்ப கட்டுப்பட்டியா அவர்கள் மனம் கோணாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக மாற்று கருத்தை பேசாமலும் அவரால் இருக்க முடியவில்லை. ஏன்னா சிறு கட்சி அரசியல்ல இருந்து ரொம்ப ஒரு பின்தங்கிய சூழல்ல இருந்து அவர் கட்சி வளர்த்தார். அவர் திடீர்னு ஒரு சினிமா இயக்குனராகவோ பிரபல நடிகராகவோ இருந்து கட்சி ஆரம்பிக்கல thirumavalavan. thirumavalavan ஒரு சாதாரண ஒரு அரசு ஊழியராக இருந்து தடயவியல் துறையில வந்து ஒரு ஆய்வாளராக இருந்து ஒரு மாத சம்பளம் வாங்கக்கூடிய இடத்துல இருந்து அவரு அது மாதிரியான மற்ற தோழர்களை எல்லாம் ஒன்று திரட்டி ஒவ்வொரு ஊரா போய் பேசி, தென் மாவட்டங்கள் ரொம்பவும் வந்து மிக கடுமையான சாதி ஆதிக்கம் வந்து சூடா இருக்கக்கூடிய ஒரு மதுரை மண்ணில இருந்து அவர் அரசியல் தொடங்குறார். அவர் மிகுந்த நெருக்கடிக்கு உள்ளாகி தேர்தல் அரசியல்லாம் இல்லாத காலத்துல பல வழக்குகளை சந்தித்து போராடி போராடி அவர் வர்றார். அதனால அவரு எதிர்நீச்சல் போட்டு பழக்கப்பட்டவர். அதனாலதான் வந்து பொன் ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள்லாம் மத்திய மந்திரியாக இருந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்குற எங்க கூட்டணிக்கு வந்துருங்க என்று நேரடியாகவே பலமுறை அழைப்பு விடுத்த போது கூட அந்த உங்களுடைய அன்புக்கு நன்றி, நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதனால கடந்த காலங்களில் பாஜக வந்து பாஜகவிற்கு விலை போகாத தலித் தலைவர்களே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்திய அளவில் எல்லாரையுமே அவர்கள் வந்து தன்மையப்படுத்தி கொண்ட போது, அம்பேத்கரையே எங்காலும் சொல்ல கூச்சமில்லாமல் போய் சொன்ன போது அதற்கு வளைந்து போகாத இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் இவர் முக்கியமானவர். அதனால அவர் எப்பொழுதுமே காம்ப்ரமைஸ் அரசியலுக்குள்ள அவர் எப்பொழுதுமே இல்லை. அவர் சிறுகட்சி அரசியலிருந்து வந்தவர். அதனால போராட்ட களங்களை தான் அவர் அதிகமாக விரும்புவார். அவர் பதவி அரசியலை விடவும் கூடங்குளம் அணு உலை போராட்டத்துக்கு போறோம், நம்ம வந்து நெடுவாசல் போராட்டத்துக்கு போறோம், இந்த மாதிரியான போராட்ட களங்கள்ல தான் தன்னை வந்து அவர் வந்து அந்த கட்சியை உயிர் போட வைத்திருக்கிறார். அதனால அவர் என்ன நினைக்கிறாரு, சிறு கட்சிகள் பூரா வந்து இந்த நாட்டினுடைய பிரச்சனைகளை போராடுறான், வழக்கு வாங்குறான், அவன் பல்வேறு துயரங்களுக்கு ஆளாகிறான். அதிகாரம்னு வருகிற போது இது மாதிரியான கட்சிகளுக்கு எந்த மதிப்புமே இல்லை.
ஏன்னா கொள்கை பேசுறதுக்கு ஒரு இந்த கட்சிகள் தயாரா இருந்தாலும் கோடிக்கணக்கான ரூபாய் செலவு பண்ற இடத்துல வந்து இந்த சிறு கட்சிகள் தாக்கு பிடிக்க முடியல, கொள்கை பேசுகிற கட்சிகளால தாக்கு பிடிக்க முடியல. அப்ப பெரிய அரசியல் கட்சிகள் என்ன செய்யறாங்கன்னா ஒரு குறைந்தபட்ச சீட்டை கொடுத்துட்டு எல்லா தொகுதியிலும் இருக்கக்கூடிய அந்த சமூக வாக்குகளை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை அதிமுக திமுக ரெண்டு கட்சிக்குமே இருக்கு ஏற்கனவே. அந்த அடிப்படையில தொடர்ச்சியாக வந்து அதிகார பங்கீடு இல்லாமலே, ஏன்னா சிறு கட்சிகளுடைய அழிவு என்பது ஜனநாயகத்துக்கு ஆபத்து. அவங்க தான் அந்த ஜனநாயகத்தை உயிர் போட வச்சிருக்காங்க. அவங்க தான் வந்து கொக்கோ கோலாவுக்கு எதிரான போராட்டம், ஆத்து மணலை அல்லாத, கனிம வளத்தை கொள்ளையடிக்காத, மீத்தேன் எடுக்காத, அணு உலை வைக்காத, இதெல்லாம் யாரு பண்றான்னா பெரிய அரசியல் கட்சிகள் பண்ணாது. அதிமுக பண்ணாது, திமுகவும் பண்ணாது, எதுவுமே பண்ணாது. ஆனா என்ன செய்வாங்கன்னா எதிர்கட்சியா இருக்கும்போது இந்த பிரச்சனையை நாங்க தீர்த்து வைக்கிறாங்க ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு எதிர்கட்சியா இருக்கும்போது பேச்சுவார்த்தை பண்ணுவாங்க. நடுவாசலுக்கு போவாங்க, எல்லா இடத்துக்கும் போவாங்க. போய் அந்த போராட்டத்தினுடைய அறுவடையை, அதிகார அறுவடையை பெரிய கட்சிகள் பெற்றுக்கொள்ளும். சிறிய கட்சிகளுக்கு வழக்கு மட்டும்தான் சொந்தம், எந்த அதிகாரமும் அவங்களுக்கு கிடைக்க போறதில்லை. அப்ப இவர்களுக்கும் அதிகாரத்தில் ஒரு பங்களிப்பு வேண்டும் என்கிற கணக்கின்படி தான் அவர் என்ன செய்யறாருன்னா, விஜய் வந்து அரசியலுக்கு வந்தா வரவேற்பேன், நாம் தமிழர் கட்சியை வந்து அங்கீகாரம் பெற்றதுக்கு நான் வாழ்த்து தெரிவிப்பேன், இது ஒரு அணுகுமுறை வச்சிருக்கிறார். எல்லா சிறு அமைப்புகளும் போராடுகிற அமைப்புகளோடையும் thirumavalavan தொடர்புலேயே இருக்கிறாரு. வழக்கம் அவங்க எல்லாருமே என்ன செய்வாங்கன்னா, பெரிய கட்சிகளோட தொடர்பு இருந்தா தான் நமக்கு ஆதாயம் கிடைக்கும், சிறு கட்சிகளோட நமக்கு ஒன்றும் ஆதாயம் இருக்காது அப்படிங்கிற கணக்குல பார்க்காம யார் போராட்ட அமைப்பு நடத்தினாலும், சின்ன அமைப்பு வந்து ஒரு வள்ளுவர் கோட்டத்துல வந்து ஒரு 100 பேர் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஒரு போராட்டம் நடத்துதுன்னா thirumavalavan தான் ஃபர்ஸ்ட் வந்து கூப்பிடுவாங்க, வந்து நீங்க நடத்தி வைங்க அந்த ஆர்ப்பாட்டத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் எல்லாத்துக்குமே இங்க போவார். இந்த கள அரசியலுக்கு பழக்கப்பட்டவங்கிறதுனால அவர் ஒரு காம்ப்ரமைஸ் அரசியலுக்குள்ள அவர் இல்லை. இது பல பேருக்கு அதிர்ச்சி அளிக்குது. அவருடைய தொடங்கின இடம் தெரியாதவர்கள் பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவர் ஏன் வந்து திமுகவினுடைய அரசியல் கவிஞராக அவர் இருக்காரு, வாழ்த்து பாடிக்கிட்டே இருக்கிறதுக்கு. அவர் ஒரு கூட்டணி கட்சி தலைவர், தோழமை சுட்டல் குற்றங்களை அவர் சொல்றாரு. இடிப்பார் இல்லாத ஏமராமன்னன் கெடுப்பார் என்று கெடும்ன்ற மாதிரி குற்றம் சொல்லலை, தவறுகளை சுட்டி காட்டலைன்னா அது சமூக வீழ்ச்சி ஆயிரும், ஜனநாயகத்துக்கு ஆபத்தாயிரும் அப்படிங்கிற அடிப்படையில ஜனநாயக வீழ்ச்சியை வந்து தடுப்பதற்கான சில முயற்சிகளை அவ்வப்போது பேசுவார். அது ஒரு அதிர்வலைகளை இப்பொழுது உண்டாயிருக்கு.
இப்ப நீங்க சொன்னீங்க சிறு கட்சிகள் அதனுடைய பங்கு அப்படின்றது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்ட்டு. இன்ன வரைக்கும் சிறு கட்சிகள் இன்னைக்கு அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் அதனுடைய கூட்டணியாக இருக்கும் பட்சத்துல அரசியல்ல ஆட்சி அதிகாரத்துல அவர்களுக்கு பங்கு அப்படின்றது கொடுக்கப்படுறதில்லை. அப்போ ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லாமலேயே அந்த கட்சிகள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய இடத்துல இந்த சிறு கட்சிகள் இருக்குது. நீ ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு கொடுக்கும் பட்சத்துல அதை இன்னும் எவ்வளவு சிறப்பாக அவர்களால் செய்ய முடியும், அதை கருத்துல கொண்டுதான் thirumavalavan இப்படிப்பட்ட ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கிறாராம்.
இல்ல, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது என்னன்னா, அதிகாரத்திற்கு வந்து வரவே முடியாத அரசியல் கட்சிகள் என்கிற ஒரு தோற்றம் இருக்கு இல்லையா? இப்ப கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு வந்து தொடர்ந்து அவங்க மக்கள் பிரச்சனைகள்ல ஈடுபடுறாங்க, போராட்டங்கள்ல ஈடுபடுறாங்க, பல விஷயங்களை வந்து அவங்க தான் முன்னெடுப்பாங்க. ஆனா அவங்கள வந்து அவங்க ஜெயிக்க மாட்டாங்கயா, அவங்கள வந்து மந்திரியா வரமாட்டாங்க, அவங்க முன்னுக்கு அவங்க வந்து முதலிடத்துக்கு வரமாட்டாங்க, அங்கிருந்து முதலமைச்சர் வரமாட்டாங்க என்கிற மனச்சோர்வு இருக்கு இல்லையா? அது அந்த கட்சிக்கு வந்து புதிய வருகை உருவாக்குவதற்கு, அடுத்த தலைமுறை இளைஞர்களை உருவாக்குவதற்கு அதெல்லாம் ஒரு பெரிய மனத்தடையாக இருக்கிறது. சிறு கட்சிகள்ல இருக்கிறவர்கள் எல்லாருமே சிறிய கட்சிகள்ல அடையாளம் பெற்றுக்கொண்டு பெரிய கட்சிகளுக்கு கொஞ்ச நாள் கழிச்சு மாறிடுறாங்க. அது பல இடங்கள்ல பாக்குறோம். ஒரு கட்சியில அடையாளம் பெற்று இன்னொரு கட்சிக்கு வந்து இது வந்து ஒரு இது மாதிரி, அது ட்ரைனிங் இது மாதிரி எடுத்துட்டு அரசியல் பயிற்சி எடுத்துட்டு அங்கே போய் அதிகாரத்தை சுவைக்கணும்னு போறாங்க இல்லையா?
ட்ரைனிங் சென்டர் மாதிரி.
இப்ப இங்கேயே அதிகாரம் கிடைக்கும்னா இந்த சுழற்சி வராது அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்கு. அதனால என்னன்னா, இப்ப வந்து ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். இப்ப சிறுபான்மை மக்களுக்கான பிரதிநிதித்துவம்னு ஒண்ணு இருக்கு. இப்ப திமுகவிலேயே ஒரு 2 அமைச்சர்கள் வந்து இஸ்லாமியர்கள் வந்து அமைச்சர்களாக, ஒருத்தரை வந்து நீக்கிட்டாங்க ஆவடி நாசரை, இன்னொருத்தர் செஞ்சி மசானா டம்மி பண்ணியிருக்காங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அதிகார குறைப்பு பண்றாங்க, அவர் சில பொறுப்புகள்ல இருந்து சில இடங்கள்ல இருந்து விடுவிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப பிரதிநிதித்துவம், அந்த சமூகத்தினுடைய பிரதிநிதித்துவம்ங்கிறது குறையுது அப்படிங்கிற இடத்துல சிறு கட்சிகளுக்கும் மந்திரி சபையில ஒரு வாய்ப்புன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிரதிநிதித்துவம் வந்து இல்லாமல் செய்ய முடியாது. அப்ப வந்து என்னன்னா, இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்து வெறும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் போவாங்க என்கிற நிலைமை மாறி அங்கிருந்து ஒரு அமைச்சர் உருவாகிறாருன்னு வச்சுங்க. அந்த கட்சிக்காக பல பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா, அந்த அமைச்சரை வந்து உதவிக்காக நாடுகிறவர்கள் எல்லாரும் வரும்போது அந்த கட்சி வந்து அடுத்த கட்டத்துக்கு அது பயணிக்கும். இந்த வாய்ப்பை வந்து பெரிய கட்சிகள் வந்து என்ன செய்யணும்னா, சிறிய கட்சிகளை ஒரு துணை மாப்பிள்ளை மாதிரியே வச்சிருக்கிறாங்க கூடவே, அடுத்த கட்டத்துக்கு வரவிடாம வச்சுக்கிறதுன்னு ஒரு இடம் இருக்கு. அது ஜனநாயகத்துல வந்து ஒரு சரியான தீர்வு அல்ல. அவர்களுக்கான பிரதிநிதித்துவத்தை தரணும். சீட்டும் ரொம்ப குறைவாக கொடுக்குறாங்க. அது போக வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்குற வழக்கம்லாம் வந்த காரணத்தினால பெரிய கட்சிகள் தான் அந்த செலவை பார்த்துக்க வேண்டிய சூழலும் இருக்கு. அது ஒரு காரணம். அதிகார பங்கீட்டுக்கு எதிரான விஷயங்கள்ல வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்வது ஒரு மிகப்பெரிய தடை. இப்ப நாங்களே செலவு பண்ணி உங்களை எம்எல்ஏ ஆக்கிட்டு அப்புறம் உங்களை மந்திரி அவர் ஆக்குவாங்களா அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பிரச்சனை இருக்கு இங்க. ஆனால் அதிகாரம் பரவலாக்கப்படலைன்னா ஜனநாயகத்திற்கு அதுக்கு எந்த மதிப்பு மரியாதையும் இல்லை. இப்ப அதிமுகவுடைய வீழ்ச்சியவே நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்குன்னா, அது அந்த வெற்றிடத்தை பாஜக நிரப்பிவிடக் கூடாது என்பதற்காகவே அதிமுக வலிமை பெற வேண்டும் என்பது வேறு ஒரு காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது தமிழக அரசியல். அப்படி ஒரு கட்டாயம் அதுல இருக்கு. அதனால அதிகாரத்தில் இருப்பவர் இருக்கிற கட்சிகளிலே போய் சேர வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு வந்து லோன் கிடைக்கும், அப்பதான் நமக்கு சில உதவிகள் கிடைக்கும், பரிந்துரைகள் கிடைக்கும், அதுல பயணப்பட்டாதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு வளர்ச்சி கிடைக்கும் என்று நம்புகிறவர்கள் சித்தாந்தத்தை நம்பாமலே அதிகார வேட்டைக்காக கிளம்புறான் பல கட்சிகள்ல இருந்து. அது சிறு கட்சிகள்லையும் அது நடக்குது. அதனால இதெல்லாம் தடுக்கப்படணும். அவங்க கட்சியே நடத்த முடியாத ஒரு சூழல் வந்துடும். அந்த சூழலை தடுக்கப்படணும்னாலே அதிகார பகிர்வு மிக மிக அவசியம். ஒரு அமைச்சர் கொடுக்கறதுனால எல்லாம் வந்து ஒரு ஆளுங்கட்சி ஆட்டம் கட்டுறது.
ஏன்னா அந்த எண்ணிக்கை வந்து பெரிதா இருந்தா தான் இப்ப மோடிக்கு வந்து ஆதரவு கொடுத்தாதான் அவர் மெஜாரிட்டி நிரூபிக்க முடியும். அந்த நிலைமை இருந்தாதான் அந்த கட்சிக்கு அது ஆபத்தா முடியும். இப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, முன்கூட்டியே மந்திரி சபையிலாம் இடம் கொடுத்தா நமக்கு மதிப்பு கிடைக்காதுன்னு செல்லூர் ராஜ்லாம் சொல்றாரு இல்லையா? அது செல்லூர் ராஜின் குரல் கிடையாது. ஆனா அதிமுகவின் குரல் அப்படி. ஆனா உண்மை என்னன்னா, thirumavalavan வந்து இந்த அதிகார பகிர்வு பேசியதை அதிமுக தக்க நேரத்தில் பயன்படுத்தி கொண்டிருந்தால் tamilnadu டில் அது மீண்டும் உயிர் பெறுவதற்கான வாய்ப்பாக அது மாறி இருக்கும். திமுக அதனால பலவீனப்படாது. திமுக ரொம்ப வலிமையாக இருக்கிறது. ஆனால் பிற கட்சிகள் வந்து வலிமை பெறுவது என்பது ஒரு ஜனநாயக ரீதியாக பார்க்கிற போது அவசியமாக நான் பார்க்கிறேன், தேவை இருக்கிறது.
இந்த மதுவிலக்கு மாநாடு அப்படின்னு அறிவித்த உடனே பாமக தரப்புல இருந்து ஒரு கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. அன்புமணி சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் அதில் PhD வாங்கியிருக்கோம், thirumavalavan LKG தான் அப்படின்ட்டு, இருந்தாலும் நான் மாநாட்டை ஆதரிக்கிறேன் அப்படின்ற கருத்தை தெரிவிச்சிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அன்புமணி ராமதாஸ் வந்து இன்சியலால் முன்னுக்கு வந்தவர். அதனால அவருக்கு வந்து இந்த ப்ரீகேஜி எல்கேஜிலாம் அவர் பேசுறாரு. உண்மையிலேயே அரசியல்ல அவர் தான் எல்கேஜியில் இருக்கார் நியாயமா பார்த்தா. இனி அவர் வந்து அந்த சமூக பின்னணி, அந்த அவருடைய மருத்துவர் ராமதாஸ் என்கிற அந்த குடும்ப பின்னணியை கழிச்சிட்டு பார்த்தா அவர் வேல்முருகனுக்கே சமம் கிடையாது. பண்ருட்டி வேல்முருகனுக்கு கூட அவர் சமம் கிடையாது. அவருடைய அறிவாற்றல் பேச்சாற்றலுக்கு கூட அவர் சமம் கிடையாது. இருந்தாலும் அவர் வந்து ஒருவரை தாழ்த்தி பேச வேண்டும், வீழ்த்த வேண்டும் என்கிற கணக்கில் பேசுறாரு. ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரிகிறது. தலித் அல்லாதோர் கூட்டமைப்பை நிறுவி பல இடங்கள்ல போய் பேசிய அவர்களுடைய அரசியல் வந்து படுதோல்வி அடைந்து மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்பதெல்லாம் ஒரு மிகப்பெரிய காமெடியா மாறினதுக்கு பின்னாடி யதார்த்தத்தை உணர்ந்து கொண்டு நமக்கு இருக்க மிச்ச மீதியே அந்த சமூக நீதியும் மது ஒழிப்பும் தான் இருக்கு, இது ரெண்டையும் thirumavalavan கைப்பற்றிடுவாரோ என்கிற அச்சத்துல தான் அவரு, நாங்க தான் முன்னாடியே சொன்னோம், 45 வருஷமா சொன்னாங்கிறாரு அவரு. அதனால அப்படி சொல்வதில் தவறு இல்லை. அந்த பகையை மறந்து, கடந்த கால பகைமையை மறந்து இது போன்ற கருத்தியல் ஆதரவை அளிப்பது என்பது அன்புமணி ராமதாஸ் வந்து இந்த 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 கருத்தை நாங்கள் ஏற்கிறோம்னு சொல்றதன் மூலமாக ஒரு அரசியல் ஆரோக்கியமான போக்கும் அதுக்குள்ள இருக்கு. ரெண்டையுமே பார்க்க வேண்டி இருக்கிறது. அதனால எதிர்காலத்துல இந்த கட்சிகளை எல்லாம் கழித்து விட்டு அரசியல் செய்வதற்கு பெரிய கட்சிகளால் முடியாது என்பது உறுதி செய்யப்பட்டதாகத்தான் நான் பார்க்கிறேன். அது VCKவோ பாமகவோ அது எந்த கட்சியாக இருந்தாலும், இடதுசாரி இயக்கங்களோ யாராக இருந்தாலும் இந்த கட்சிகளுடைய ஒருங்கிணைப்பிலே தான் எதிர்கால அரசியல் நடைபெற முடியும். கூட்டணி அரசு என்பது, அதிகார பகிர்வு என்பது வெகு தூரத்தில் இல்லை. இனிவரும் காலகட்டங்கள் அப்படிதான் அமையப் போகிறது. ஏகபோக ஆட்சி, ஏகபோக அரசியல் கட்சியினுடைய செல்வாக்கு என்பது நீண்ட நெடுங்காலத்துக்கானதாக இருக்க இயலாது.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.